பிரச்சனைகளை நீங்க மூக்கு நுழைக்காம தலையிடாம இருக்கிறது இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு திருப்திகரமான சூழ்நிலை, உங்களுக்கு பண வரவுகள் இன்னைக்கு.
அனைவருக்கும் இனிய
காலை வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம். உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இன்றைய தினம் மனதளவில் கூட மனசார கூட யாருக்காகவும் துன்பமே நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களும் ஓங்கிய புகழ் பெற்று நீடூடி வாழ இறைவனின் பரிபூர்ண அருளை பெற்று செல்வ செழிப்புடன் வாழ இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டம் உண்டு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் இருக்க வேண்டும், அனைத்து இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம். நமது சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணலன்னா இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் உடனடியாக உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கும் நண்பர்களே. எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அமையும். இன்றைய தினத்தை பிறந்த நாளாகவோ அல்லது இதர சில சுபகாரிய தினமாகவோ, உதாரணமாக கல்யாண நாளாகவோ கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இதயங்கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க நண்பர்களை, வீடியோக்குள்ளார போகலாம். இன்றைய தினம் 31 மே 2022ங்க, செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்தில் சுபகிருது வருடம் வைகாசி மாதம் 17ஆம் நாளுங்க. மேலும் இன்றைய தினம் ஒரு கரி நாள். இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி நண்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு மங்கள யோகம் அமைஞ்சிருக்குதுங்க. இன்றைய தினம் ராசி அதிபதி சந்திரன் 11ஆம் இடத்துல உச்சமடைந்துள்ளார். மேலும் தனஸ்தானாதிபதிகளோடு சேர்க்கை பெற்றுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் இருக்கிறதுனால இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களுக்கு மதிப்பு மரியாதை ஆகியவை கட்டாயமாக உயரக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. இது வரைக்கும் உங்களுக்கு தொல்லை தந்து கொண்டிருந்த எதிரிகள் வந்து இன்னைக்கு தானாகவே விலகி விடக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே இன்றைய தினம் எதிரிகள் தொல்லை இன்றைய தினம் இல்லை நண்பர்களே. இன்றைய தினம் எல்லா விதமான தொல்லைகளும் தொந்தரவுகளும் உங்களுக்கு நீங்கும், மன மகிழ்ச்சிகள் பெருகும். இன்றைய தினம் உங்களுக்கு நிம்மதி பெருகக்கூடிய ஒரு நாளாக கட்டாயமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் இன்றைய தினம் உங்களது உணர்வுகளை நீங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. இன்று உங்களுடைய எல்லா உணர்வுகளையும் இன்றைய தினம் நீங்க அதிகப்படியாக இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்திக்க வேண்டாம். கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பண லாபத்தை தரக்கூடிய சில உற்சாகமான புதிய சுச்சுவேஷன்ஸை நீங்க இன்னைக்கு கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக உற்சாகம் அதிகரிக்கும். இன்றைய தினம் நீங்கள் நேசிக்கிற ஒருத்தருக்கு பரிசுகள் கொடுக்கவும், உங்களை நேசிக்கிற உங்களது மனம் விரும்பிய சிலரிடமிருந்து நீங்கள் பரிசுகள் பெறவும் உகந்த நாளாக இன்றைய தினம் அமையும். இன்றைய தினம் உங்களுக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருக்கும் இடையில் மூன்றாம் நபர் தலையீடு வரலாங்க. எனவே அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய தினம் உங்களது ஆஃபீஸில் உள்ள அனைத்து வேலைகளிலும் நீங்கள் தான் மேலோங்கி காணப்படுவீங்க. இன்னைக்கு உங்க கை தான் வந்து ஓங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் ஓய்வு நேரத்தில் ஆன்மீக புத்தகங்களை படிங்க, உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. தொழில் போட்டிகள் கண்டிப்பாக இன்னைக்கு அகலக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால தொழில் புரிபவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சிகரமான நல்ல சூழ்நிலை இருக்குங்க. உத்தியோகம் சம்பந்தமாக நீங்க எந்த முயற்சிகள் எடுத்தாலும் சரி, இப்பொழுது உங்களது உத்தியோகம் தொடர்பான அனைத்து முயற்சிகளும் வெற்றிகள் தருங்க. புதிய முயற்சிகளை தாராளமாக உங்களது உத்தியோகம் தொடர்பாக நீங்கள் மேற்கொள்ளலாம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது பணிகள் அனைத்தும் சிறப்பாகவே நடைபெறும்.
புதிய முயற்சிகள் வெற்றி தரும் ஒரு நாளாக இன்றைய தினம் அமையும். பண வரவுகள் உங்களுக்கு திருப்திகரமானதாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆன்மீக புத்தகங்களை படிக்கிறதன் மூலமாக உங்களுக்கு தொல்லைகள் எல்லாத்தையுமே இன்னைக்கு நீங்கள் சமாளிக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு காலையில் வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருந்தாலும் மாலை நேரத்தில் நீங்கள் சமாதானமாகி விடக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் நண்பர்களே. கடன் சார்ந்த பிரச்சனைகள் இன்றைய தினம் கண்டிப்பாக குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நன்மைகள் அதிகமாக நடக்கும் நண்பர்களே. தொழில் ரீதியாக ஏதாவது புதிய புதிய முயற்சிகள் நீங்கள் மேற்கொள்ள வேண்டியிருந்தால் கண்டிப்பாக இன்னைக்கு ட்ரை பண்ணலாம். நல்ல ஒரு பலன்கள் இன்றைய தினம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனைகள் இன்றைய தினம் மனதில் அதிகரிக்கும். எனவே ஆராய்ச்சி தொடர்பான பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்றைய தினம் ஒரு அருமையான தினமாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களது எதிர்பாலின மக்கள் யார் இருந்தாலும் சரி, அவருடைய செயல்பாடுகளை நீங்கள் மூக்கு நுழைக்காமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. அப்படி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இன்றைய தினம் சில சங்கடங்களை நீங்கள் தவிர்த்துக் கொள்ள முடியும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் இன்றைய தினம் நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். கோபம் மற்றும் எந்த விதமான ஒரு உணர்ச்சி பூர்வமான நடவடிக்கையும் இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ள வேண்டாம். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி நல்ல நன்மைகளை இன்றைய தினம் பெறக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டுங்க. எனவே உணர்ச்சிகளை இன்றைய தினம் கட்டுப்படுத்துங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு தலைமை பொறுப்புகள் கிடைக்கும். உங்களுக்கு மதிப்பு மரியாதை ஆகியவை உங்களது அலுவலகத்தில் கிடைக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு புதிய பொறுப்புகளும் உண்டுங்க. இன்றைய தினம் நீங்க தான் வந்து உங்க ஆஃபீஸில் வந்து மேலோங்கி காணப்படுவீங்க. இன்னைக்கு உங்களுக்கு மதிப்பு மரியாதை கண்டிப்பாக அதிகரிக்கும். புதிய பொறுப்புகளை ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டாக நீங்கள் மாறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கடினமான உழைப்புகள் நீங்கள் போடுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் நல்ல ஒரு அமைப்புகள் இருக்கு. உங்களது உழைப்புக்கேற்ற நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. நல்ல ஒரு உயர்வான நாளாக இன்றைய தினம் அமையும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இதுக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் பிளாக் அண்ட் ப்ளூ கலர் இன்னைக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்பர் 9 வந்து உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையுங்க. நமது கடகராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும்பொழுது புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்குங்க. தொழிலில் உங்களுக்கு நல்ல ஒரு புதிய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வாழ்க்கைக்கு மிகவும் உபயோகமாக இருக்கும். எனவே இன்றைய தினம் உங்கள் வியாபாரத்தில் நீங்கள் புதிய அனுபவங்களை பெற முயற்சி செய்யுங்கள் நண்பர்களே. புதிய முயற்சிகளை தாராளமாக தொழிலில் மேற்கொள்ளுங்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவனுக்கு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சிந்தனைகள் வந்து உங்களுக்கு நிறைய ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். எல்லா விஷயத்திலும் இன்றைய தினம் ஆராய்ந்து பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பை நீங்கள் ஏற்படுத்திக்குவீங்க. இந்த தினம் நீங்கள் யாருடைய பிரச்சனைகளையும் மூக்கில் நுழைக்காமல் இருக்கிறது நல்லது. குறிப்பாக உங்களது எதிர்பாலின மக்களோட சில தொடர்பான செயல்பாடுகளை நீங்க தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
இன்றைய தினம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு நல்ல வாய்ப்புகள், நல்ல சான்சஸ் உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கக்கூடிய வாய்ப்புகள் அது இன்னைக்கு இருக்கு. எனவே அதை இன்றைய தினம் பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு கடன் பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்து கொள்ள முடியும். நன்மைகள் ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இன்னைக்கு உங்களுக்கு நடக்குங்க. அனைத்து விஷயங்களிலும் ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எனவே இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாக அமையப்பெறுங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டிவிடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நமது வீடியோ பற்றின உங்களுக்கு பொன்னான கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். நமது வீடியோ பார்த்து அவங்களும் பலன் பெறட்டும். ஸோ உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நமது கடகம் டுடே ராசிபலன் சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. அது எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் அமையும். உங்களுக்கும் புதிய வீடியோக்கள் உடனடியாக மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கிறதுனால தினசரி நம்ம வீடியோவை மிஸ் செய்யாமல் நீங்கள் பார்க்க முடியும். மீண்டும் நாளை தின வீடியோ உங்களை சந்திக்கலாம். Thank you friends, have a wonderful day.